Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில் ஒரு குரு இருக்கார். அவருக்கு ரெண்டு சிஷ்யர்கள் இருக்காங்க. இந்த குரு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவரை கேட்காம இந்த சீடர்கள் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது அப்படின்னு தெளிவாக ஆர்டரே போட்டிருக்கிறார். இந்த சீடர்களும் ஆரம்பத்தில் சரி குருநாதர் சொல் பேச்சை நம்ம கேட்டு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிறாங்க. ஆனால் நாளாக நாளாக அது வந்து இவங்களுக்கு டார்ச்சர் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ரொம்ப நொந்து போய் அந்த ஆசிரமத்திலேயே ஒரு மரத்தடியில் உட்காந்து பேசுகிறாங்க. டேய், நம்ம குரு என்னதான் நினைக்கிறாருன்னே தெரியலடா, ஒவ்வொரு நாளும் டார்ச்சராக இருக்குடா, முடியலடா அப்படின்னு முதலாவது சீடன் சொல்கிறான். அடுத்தவன், ஆமாடா நேற்று என்ன நடந்தது தெரியுமா, தண்ணி கேட்டார் குரு, நான் தண்ணி கொண்டு போய் கொடுத்தேன், ஆனால் அதை குடிக்காம கீழே ஊற்றி டம்ளரை மூஞ்சிலேயே விட்டெறிஞ்சிட்டாரு, ஏன் குருவே அப்படின்னு கேட்டா, ஆ வெந்நீர் வேணுமா சாதா தண்ணி வேணுமான்னு நீ கேட்கவே இல்லையே என்கிட்ட, எப்படி நான் இதை குடிக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு மனசே உடஞ்சி போய் அழுக வந்துருச்சு தெரியுமா அப்படின்னு இவன் சொல்ல, இன்னொருத்தன், அட ஏன்பா நீ வேற, இன்னைக்கு காலையில் என்கிட்ட ஒரு பாடலை வந்து எடுத்து பாடுன்னு சொன்னார். நான் வந்து ஒரு புக்கை திறந்து, அவர் கொடுத்த புக்கு தான், அதை எடுத்து வச்சு அதை நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். பாடல் தானே பாட சொன்னார், நான் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். திடீர்னு கையில் இந்த புக்கை எடுத்து வீசாட்டிட்டாரு. என்ன குருவே அப்படின்னு பதறி போய் கேட்டா, நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல அப்படின்னு கேட்டா, உன்னை வேகமாக பாட சொன்னேனா மெதுவாக பாட சொன்னேனா நீ என்னை கேட்கவே இல்லையே, புக்கை கொடுத்தேன், எந்த பாடல் பாடணும்னு நான் பக்கத்தை எடுத்து கொடுத்தேனா அப்படின்னு கேட்குறாரு. டேய் முடியலடா, இதுக்கு மேலே இங்கே இருக்கவே வேணாங்கிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன், உங்ககிட்ட இதை சொல்லிட்டு போகலான்னு தான் உட்காந்துருந்தேன்னு முதலாம் அவன் சொல்கிறான். ஏய் இப்படியே விட்டா இது சரிப்பட்டு வராது, இவருக்கு நாம் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் குசு குசுன்னு ஏதோ பேசிக்கிறாங்க. அதே சமயம் குரு வந்து, டேய் வண்டியை கட்டுங்கடா, பக்கத்தூருக்கு போகணும் அப்படின்னு குரலும் கேட்குது. குருவும் சிஷ்யர்களும் வண்டியில ஏறி பயணம் பண்ணுறாங்க. அந்த வெயில் நேரம், களைப்பு, மாடுகள் அசைஞ்சு அசைஞ்சு நடக்கிறதுல குருவுக்கு தூக்கம் வந்துடுது. அவரு தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. அவருடைய தலை இப்படி அப்படின்னு தூக்கத்தில் ஆடுற ஆட்டத்தில் அவர் கட்டியிருந்த தலைப்பா கீழே விழுந்துடுது. சிஷ்யர்கள் ரெண்டு பேரும் இதை பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் வண்டி போய்கிட்டே இருக்கு, வண்டியை நிறுத்தவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து குரு முழிச்சு பார்க்குறாரு. முழிச்சு தலையெல்லாம் அப்படி தொட்டு பார்க்கும்போது தலப்பாவை காணோம். டேய் என் தலப்பா எங்கடா? அதுவா குருவே, நீங்கள் தூக்கத்தில் ஆடி ஆடி இப்படி இருந்தீங்களா, அது கீழே உழுந்து போச்சு. ஏண்டா உழுந்தா என்னடா, அதை எடுக்கக்கூடாதா, ஏண்டா ஏண்டா இப்படி பண்ணுறீங்க? இல்லை அது குருவே, நீங்கள் தானே சொன்னீங்க உங்களை கேட்காம எதுவும் செய்யக்கூடாதுன்னு, நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறீங்க, உங்களை எழுப்பலாமா வேணாமாங்கிறது எங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லலை, அதனால நீங்கள் சொல்லாததுனால நாங்கள் உங்களை எழுப்பவும் இல்லை, நீங்கள் சொல்லாததுனால நாங்கள் வந்து தலப்பாவை எடுக்கவும் இல்லை. ம் சரி, இனிமே வண்டியிலேருந்து எது கீழே விழுந்தாலும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறார். சரிங்க குருவே அப்படின்னுட்டு வண்டி போய்கிட்டே இருக்குது. திரும்பவும் குரு தூங்க ஆரம்பிக்கிறார். இப்போ வண்டியிலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரா, அதாவது வைக்க போகிறோம், இந்த வண்டி அவர் படுக்கிறதுக்கு உட்காரத்துக்கு படுக்கிறதுக்கு மெதுவாக இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்கும்னு வைக்க போகிற போட்டிருப்பாங்கல்ல, அது கீழே விழுந்துடுது. இப்போ வண்டியை நிப்பாட்டி அந்த வைக்க போகிற எடுக்கிறதுக்கு சீடன் போகிறான். இப்போ குரு வந்து கேட்குறாரு, டே ஏன்டா வண்டியை நிறுத்துனீங்க? தூக்கம் கலைஞ்சி அவர் எழுந்திரிச்சிடுறார். இல்லை குருவே, வைக்க போகிற கீழே விழுந்துருச்சு, அதை எடுக்க போகிறோம். ஏன்டா வைக்க போறதுக்கெல்லாமா வண்டியை நிறுத்துவாங்க? நீங்கள் தானே குருவே சொன்னீங்க வண்டியிலேருந்து கீழே எழுது எது விழுந்தாலும் எடுத்து வைக்கணும்னு, அதனால தான் நாங்கள் அதை எடுத்தோம். ஐயோ டேய், இனிமே உங்களுக்கு நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு தரேன்டா, அந்த சாமானுங்க கீழே விழுந்தா எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க அப்படின்னு வேகமாக லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறாரு. சரிங்க குருவேன்னு இவனுங்க வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. நடுவில் பெரிய பள்ளம் வந்து தூங்கிட்டு இருந்த குரு கீழே தோப்பு கட்டின்னு விழுந்துடுறாரு. டேய் என்னை தூக்குங்கடா என்னை தூக்குங்கடான்னு குரு கத்துறாரு. வண்டி போய்கிட்டே இருக்கு. நீங்கள் தான் லிஸ்ட்டு கொடுத்தீங்கல்ல, அதில் உங்கள் பேர் இல்லை, உங்களை எடுக்க முடியாதுன்னுட்டு போகிறானுங்க. டே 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 டேய் என்னை எடுங்கடா, குரு சொல்கிறத அப்படியே கேட்பீங்கல்ல, எடுங்கடா எடுங்கடான்னு இவர் கெஞ்ச கெஞ்ச அப்புறமா வந்து இவரை தூக்கி வண்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே குரு திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் திருப்பி திருப்பி அவனுங்க என்ன சொல்கிறானுங்க, அவர் திட்ட திட்ட நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்போம் குருவே, நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்போம் குருவேன்னு சொல்ல சொல்ல குருவுக்கும் புரியுது, சீடர்கள் தனக்கு ஏதோ பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் ஒரு சாதாரண நல்ல குருவாக இருந்து எல்லா விஷயங்களும் சீடர்களுக்கு சொல்லித்தராங்க. ஆக இந்த கதையிலிருந்து சில சமயம் ஆசிரியர்கள் மட்டும்தான் சீடர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும்னு இல்லை, மாணவர்களும் ஆசிரியர்களுக்கு பாடங்கள் கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் இந்த காலத்தில் மாணவர்கள் ஆசிரியர்களை ஆசிரியர்களாகவும் மதிக்கிறதில்ல, ஆசிரியர்கள் மட்டுமே மாணவர்களை மாணவ செல்வங்களாக நடத்தணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த நிலையும் மாற வேண்டும். பரஸ்பரம் மரியாதை இருந்தாதான் எந்த வித்தைக்கும் மரியாதை, எந்த வித்தையும் போய் மனசுல சேரும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.